கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆகையால் கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, நம்மை நாமே தாழ்த்தும்போது இறைவன் நம்மை உயர்த்துவார். மரியா இதோ ஆண்டவரின் அடிமை என்று தன்னை தாழ்த்தினார். அனைத்திற்கு மேலாக இறைவனின் தாயாக இன்று உயர்ந்து நிற்கிறார். நாம் எவ்வளவு வசதி படைத்தவராக இருந்தாலும் சரி, அதிகாரம் மேன்மைகள் நம்மிடம் இருந்தாலும் தாழ்ச்சி என்ற குணம் நம்மிடம் இருக்க வேண்டும். தாழ்மையுள்ளவர்களுக்கோ இறைவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். நம்மை உயர்த்துவதே இறைவனுடைய நோக்கம். ஒருவேளை இறைவன் நம்மை உயர்த்துவதற்காக வைத்திருக்கும் பாதை கரடுமுரடானதாக இருக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கலாம். அதை குறித்து நாம் முறுமுறுக்க கூடாது. யோசேப்பு வாழ்க்கையிலே அவர் உயர்த்தப்படுவதற்கு ஏற்ற காலத்திற்கு காத்திருந்தார். அடங்கியிருப்பது என்பது நமக்கு பிடிக்காத செயல். ஆனால் நாம் வாழ்வின் பிரச்சனைகளை நீக்குவதற்கு இறைவனின் வல்லமை மிக்க கரத்தின் கீழ் தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஏற்ற காலத்தில் இறைவன் நம்மை உயர்த்துவார். அன்பு இறைவா, நாங்கள் எங்களுடைய சுயபலத்தால் உயர்ந்து நிற்காதபடிக்கு எப்பொழுதும் உம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உயரும்படியான கிருபையை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.